நம்ம எல்லாருக்குமே தெரியும் ajith ஷாலினி. இதில் ஷாலினி நடித்த கடைசி படம் பிரியாத வரவேண்டும், பிரசாந்த் கூட சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. ஆக்சுவலி இந்த படத்தின் போது தான் அஜித்துக்கும் ஷாலினிக்கும் திருமணம் நடந்தது. அதாலேயே பார்த்தீங்கன்னா ajith ஷாலினியை நடிக்க விடாமல் பண்ணார் அப்படிங்கிற செய்தியை வந்து அப்போ பயங்கர பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ajith இப்படிப்பட்ட ஆளா அப்படின்னு அவர் மேலே ஒரு நெகட்டிவ் பிம்பத்தை வந்து எல்லாரும் உருவாக்குனாங்க. ஆனால் அது அவர் மேலே தப்பே இல்லை அப்படிங்கிறத அந்த பிரியாத வரவேண்டும் படத்தின் இயக்குனர் கமல் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து இப்போ ஒரு உண்மையை போட்டு உடச்சிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆக்சுவலி பிரசாந்த் ஷாலினி ரெண்டு பேரும் நடித்த இந்த படத்தை நான் கரெக்டான டைமுக்குள்ளே முடிச்சாகணும் அப்படின்னு தான் பக்காவாக ஷெட்யூல்லாம் போட்டு பிளான் பண்ணி ஷூட்டிங்லாம் ஆரம்பித்தோம். ஆனால் நடுவில் அஜித்துக்கும் ஷாலினிக்கும் திருமணம் அப்படிங்கிற தகவல்லாம் வந்துருச்சு. அப்போ ajith என்ன நினச்சாருன்னா, திருமணம் நடந்ததுக்கு அப்புறம் வந்து ஷாலினி நடிக்க வேணாம் அப்படின்னு நினச்சாரு. அதற்கு ஷாலினியும் உடன்பட்டாங்க. ஆனால் இதில் பிரசாந்துக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, அஜித்துக்கும் பிரசாந்துக்கும் ஏற்கனவே ஏதாவது மோதலோ பிரச்சனையோ இருந்திருக்கும் போல. அதை மனசில் வச்சுக்கிட்டு பிரசாந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்க்கு வரவே மாட்டார், வந்தாலும் லேட்டாக வருவார், லேட்டாக வந்தாலும் ஷாட்டுக்கு லேட்டாக வருவார். ஸோ அந்த ஷூட்டிங்கை எவ்வளோ இழுக்க முடியுமோ இழுத்தார். இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடுவில் வந்து ajith ஷாலினி திருமணம் நடந்துருச்சு. அப்போ தான் பிரசாந்தோட எண்ணம் தெளிவாக தெரிஞ்சுது, ஷாலினி திருமணத்துக்கு அப்புறமும் சில நாட்களாவது ஷூட்டில் நடிச்சாகணும் அப்படிங்கிற அந்த தாட்டில் பிரசாந்த் இருந்தார். இதன் மூலம் அஜித்தோட அந்த நோக்கத்தை வந்து முறியடிச்சிடலாம் அப்படிங்கிறதான், அதாவது அஜித்தை வெறுப்பேற்றலாம் அப்படிங்கிறத பண்ணாரோன்னு எனக்கு தோணுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ajith ஷாலினியை திருமணம் ஆனதுக்கப்புறம் ஒரு நாள் கூட நடிக்க அனுமதிக்கவே இல்லை. வேற வழியே இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஷாலினிக்கு பதிலாக வேறொரு பெண்ணை வந்து நாங்கள் வந்து டூ போட்டு வந்து எடுத்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ்க்கு தியேட்டரில் மட்டும்தான் ஒரு படத்தை பார்க்க வேண்டிய சூழல்லாம் இருந்துச்சு. ஆனால் அப்போ எதுவும் தெரியல. ஆனால் இப்போது ஓடிடிலையும் மற்ற சேனல்களிலும் அந்த படத்தை பார்க்குற நிறைய பேர் வந்து தூரத்துலேருந்தோ இல்லை முக்கியமான ஷாட்லேயோ இது ஷாலினியே கிடையாது, நீங்கள் டூ போட்டு எடுத்தது நல்லாவே தெரியுது அப்படின்னு என்னை வந்து குற்றம் சாட்டுறாங்க. அதற்கு நான் பொறுப்பல்ல, பிரசாந்த் தான் பொறுப்பு அப்படின்னு இயக்குனர் கமல் அவர்கள் பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷம் கழிச்சு இந்த உண்மையை போட்டு உடைச்சிருக்காரு. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.